வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம், இனிய காலை வணக்கம். ஸோ என்ன ஒரு ஸோ யார் யார் ஜோடி are you ready ஹொஸ்டாலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு வேற லெவல் ஒரு சந்தோஷம். அண்ட் அதே நேரத்தில் அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கக்குள்ள ஸோ என்ன பெர்ஃபார்ம்டாப்பா ஸோ அப்படின்ற மாதிரி ரவீனா அவர்கள் வந்து அந்த நிமிடங்கள் வந்து நம்ம கண்ணிலிருந்து நம்மளை அறியாம ஒரு கண்ணீரை வர வச்சதா இருக்கட்டும், அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரவீனா அண்ட் விக்னேஷ், முக்கியமா ரவீனா, ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நம்மளை பிரமிக்க வச்சதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் சொல்லி அடித்தார் பாருங்க ரவீனா, விட்ட டைட்டில் எடுத்தாருங்க பாத்தீங்களா? ஸோ அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அந்த ஒரு வெறித்தனமான சம்பவம். ஸோ ஆஃப்டர் லாங் டைம் வந்து ஒரு வண்டர்ஃபுல் ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸை வந்து நான் பார்த்து என்ஜாய் பண்ணேன். அது சசி மாஸ்டரோட கொரியோகிராஃபி வந்து பாஷா படம் மாதிரி இருந்துச்சு, சாண்டி மாஸ்டரை வந்து வேற மாதிரி. ஸோ சரி, அது என்ன விடயம் அப்படி என்பதை நம்ம பார்க்கலாம். நான் அந்த வைப்ஸில் இருக்கேன் மக்களே, சரிங்களா? ஓகே, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அடுத்தது பிரியங்கா அவர்களுக்கு அதிர்ச்சி தரப்போகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலம். ஸோ பிரியங்காவே ஒரு பெரிய பிரபலம், அவங்களுக்கு எதிராக இவங்களா அப்படின்ற மாதிரி இன்னொரு அதிர்ச்சி, அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது பிக் பாஸ் சீசன் 7ஓட ரியல் வின்னர் மிஸ்டர் பிரதீப் அண்ணா அவர்கள், அவருடைய படம் ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரசிகர்கள் மட்டுமல்லாம அந்த நவம்பர் 4ஆம் தேதி நடந்த அந்த கொடுமை, ஸோ அதுக்கு பதிலடி ரிபீட் மூட் வந்து எப்போ வரும் அப்படின்னு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு பிரதீப் அண்ணாவோட படம் சம்மந்தமாக சில ரூமர்ஸ் வந்து போய் கொண்டிருக்கு. ஸோ அது என்ன அப்படி என்பதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஜோடி ஆயுரடியில் செமி ஃபினாலேல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரெண்டாவது பார்ட் 2 ஒவ்வொரு பேருமே வந்து ரெண்டு ரவுண்ட் வந்து பண்றாங்க, ரெண்டு டான்ஸ் பர்ஃபார்ம் பண்றாங்க. நேற்று ஒன்று முடிஞ்சிருந்துச்சு, அதுலேயும் ரவீனா அவர்கள் அண்ட் விக்னேஷ் அவர்கள் அடி தூளு. நேற்று வந்து பாத்தீங்க அப்படின்னா அது என்ன அப்படின்னா அது ஒரு மெய்சிலிருக்க வச்ச ஒரு அற்புதமான உணர்வுகள் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு லவ்வர்ஸ் ஓ இல்லை ஒரு அப்படின்னு இல்லாம நேத்தியா பர்ஃபார்மன்ஸ் அது எப்படின்னா நம்ம மனசு குழம்பி இருக்கக்குள்ளேயோ இல்லை நமக்கு ஒரு ரிலாக்ஸாக வந்து இப்போ நம்ம கடற்கரைகளை பார்ப்போம், மலைகளை பார்ப்போம், இயற்கை காட்சிகளை பார்ப்போம். ஸோ அப்படி மனசுக்கு நிம்மதியான ஒரு விடயங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னு தோணைக்குள்ள ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்தால் எக்ஸாக்ட்லி சேம் ஃபீல் வரும் அப்படி இல்லை. ஸோ அப்படி நேற்று க்ளீனாக ஒரு பர்ஃபார்மன்ஸ், அவங்க போட்டிருந்த ஆடைகள், அந்த ஒரு அன்னப்பறவை, ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட் எப்படி இருந்தாங்களோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் அப்படி அற்புதமாக இருந்துச்சு. ஸோ பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாஷா படம் இருக்குல்ல, ஸோ அந்த பாஷா படத்தில் தலைவர் என்னப்பா அடி வாங்குறாரு, சண்டை என்ன பயந்து போறாரு, என்னடா இது, ஈவன் ஜெயிலர் படத்துல கூட எக்ஸாக்ட்லி அதுதான். ஆனா அந்த ஒரு இன்டர்வல் வரைக்குள்ள வந்து ஆட்டோ டிரைவர் மாணிக்கம் வந்து மும்பை பாஷா பாயா வந்து மாறுவார். அவர் அடிக்கைக்குள்ள அந்த கம்பம் வந்து தெரியும், அந்த ஒருத்தன் போய் மோதி அந்த ஃபயர் வந்து வெளியில வரும். அந்த பாஷா பிஜிஎம் வரைக்குள்ள நம்மள அறியாம ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து வரும். ஸோ எக்ஸாக்ட்லி இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த பெர்ஃபார்மன்ஸ்ல ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்கள் வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி அவங்க பெர்ஃபார்ம் பண்ணிக்குள்ள நம்ம வந்து ஒரு ஃபினாலே இது என்ன இது. ஸோ ரவீனா அண்ட் விக்னேஷோட பெர்ஃபார்மன்ஸில் வந்து கொஞ்சம் அந்த ஒரு நல்லா பண்ணுவாங்களே, என்ன அப்படின்னு இருக்கக்குள்ள ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைப்பார் பாருங்க நம்ம சசி மாஸ்டரு. ரவீனா அவர்கள் அந்த கண்ணு தெரியாது அப்படின்னு தெரிய வரைக்குள்ள அண்ட் அதில் ஒரு பேக்ரவுண்டாக ஒரு ஏழை குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் சரி, அந்த அவங்களோட வாழ்க்கையில நடக்கிற அந்த விடயங்களை அப்படியே அந்த கண்ணு முன்னுக்கு கொண்டு வந்து மக்களை சிரிக்க வைக்கிறவர்களோட உண்மையான வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க சிரிச்சு கொண்டிருந்தாலும் பல பேரை சிரிக்க வச்சாலும் உள்ளுக்குள்ள எப்படி அழுது கொண்டிருக்காங்க, பல பேரோட கண்களை குளிர வைக்கிற ஒருத்தருக்கு கண் பார்வையை எல்லாம் அவங்களுடைய உலகம் வந்து இருட்டா இருக்கு அப்படின்றத அந்த ஒரு கொரியோகிராஃபி அந்த மொமெண்ட் சொல்ல வரைக்கும் அழாத கண்கள் எதுவுமே இல்லை. நான் நேரத்தை சொல்லியிருப்பேன் என்னுடைய வீடியோல, அந்த ஷோவை பார்த்த சகோதரி, நேர்ல பார்த்த சகோதரி வந்து பாத்தீங்கன்னா பல விடயங்கள் சொல்லியிருப்பாங்க. அங்க செட்ல இருந்த எல்லாருமே ஆடியன்ஸ் உட்பட நடன கலைஞர்கள் உட்பட ஈவன் ஜட்ஜஸ் கூட வந்து அந்த மொமெண்ட் வந்து கண் கலங்கினாங்க. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு எமோஷனலான ஒரு மொமெண்டா இருந்துச்சு. அந்த அளவிற்கு நடிப்பையும் சரி நடனத்தையும் சரி தத்ரூபமாக ரவீனா அவர்கள் வந்து அந்த முகபாவனைகள் மூலமும் நடனம் மூலமும் கொண்ட அந்த விதம் அற்புதமா இருந்துச்சு. அந்த மொமெண்ட் வந்து சத்தியமா என்னோட லைஃப்ல இது வரைக்கும் எந்த பெர்ஃபார்மன்ஸ்லையும் நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு அந்த சகோதரி சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க சொன்னதோட அந்த ஃபீல் வந்து இன்னைக்கு எபிசோட் பார்க்கக்குள்ள நான் 5 தடவை பார்த்துட்டேன் மக்களே. அப்படி வந்து அற்புதமா ரவீனா அவர்கள் அதை வெளிக்கொண்ட அந்த விதம், அந்த பெர்ஃபார்மன்ஸ் அந்த மேடையில அரங்கேற்றிய விதம், ஹேட்ஸ் ஆஃப் டு ரவீனா, சரிங்களா? அண்ட் ரவீனா அவர்களுக்கு ஈக்குவலா விக்னேஷ் அவர்களும் வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தது சிறப்பாக இருந்துச்சு. அதுல இருந்து வேற லெவல் அந்த பாஷா படம் போகல, அது மாதிரி அதுக்கப்புறம் அந்த செகண்ட் ஹாஃப் வந்து அந்த கொண்டு போனதா இருக்கட்டும், அந்த நடனங்களா இருக்கட்டும், அண்ட் அந்த கொரியோகிராஃபிக்கு பயன்படுத்தின அந்த ஒரு இன்னொரு விடயமா இருக்கட்டும், சத்தியமா ரிப்பீட் மூட்டு. இது வந்து பல பேரை திங்க் பண்ண வச்சிருக்கு, பல பேரை அழ வச்சிருக்கு, பல பேரை சந்தோஷப்பட வச்சிருக்கு. இதுதான்டா பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு ரவீனா அண்ட் விக்னேஷோட பெர்ஃபார்மன்ஸ் அப்சல்யூட்லி வேற லெவல் மக்களே, சரிங்களா? ஸோ ஆஸ் யூஸ்வல் 1000 நட்சத்திரங்கள் கோடி நட்சத்திரங்கள் இருந்தாலும் நிலவு ஒண்ணுக்கு தான் பவர் அதிகம். ஸோ ஏன்னா அந்த நிலவு தான் சூப்பர் ஸ்டாரு. ஸோ இந்த ஜோடி ஆயிரடியில் சூப்பர் ஸ்டார் ரவீனா. ஸோ அவங்களுடைய பேர் விக்னேஷ். ஸோ ரவீனா அவர்களுக்கு அந்த வாழ்த்துக்கள் கிடைச்சதா இருக்கட்டும், சாண்டி மாஸ்டர்லாம் ஹக் பண்ணதா இருக்கட்டும், சத்தியமா ஒரு வேற லெவல். ஸோ ஹாட்ஸ்டார்ல உடனே பாருங்க, இல்லை அப்படின்னா இன்னைக்கு டிவியில் 9:30 போடுவாங்க, காத்திருங்க. தரமான ஒரு எபிசோட், சரிங்களா? முக்கியமாக ரவீனா அண்ட் விக்னேஷ், பல பேர் இந்த ஷோ ரவீனா அண்ட் விக்னேஷுக்காக தான் பார்க்குறாங்க.
வேற லெவல் மக்களே. ஸோ ஜோடி ஆயுரடியில் என்னோட review for the first time இப்படி இருந்தது அப்படின்னா இது ரவீனா அவர்களுடைய எல்லா பர்ஃபார்மன்ஸும் அப்படி தான் நல்லா இருக்கும். பட் இது வந்து வேற மாதிரி பெஸ்ட் செமிஃபைனல் பர்ஃபார்மன்ஸ், சரிங்களா? நான் பார்த்த ஜோடி நம்பர் ஒன்னா இருக்கட்டும், பிபி ஜோடிகளாக இருக்கட்டும், இது வேற மாதிரி. Sasi master hats off. Okay, so Raveena அவர்கள் இன் ஃபினாலே கொண்டாட ரெடியாகும், காத்திருப்போம், நிறைய தகவல்கள் வரும். I think Sunday 3 மணிக்கு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஷூட் வந்து முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். பட் சில பேர் சொன்னாங்க இன்னைக்கும் வந்து ஷூட் வந்து எடுக்க இருக்கு, இன்னும் கம்ப்ளீட் ஆகலைன்னு. பட் ஓகே, நம்ம வந்து சர்ப்ரைஸ்லேயே இருப்போம், காத்திருப்போம், சரிங்களா? ஓகே, சரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி. ஒரு ஷோ முடிய இன்னொரு ஷோ, ஒரு சூப்பர் ஸ்டார் போக இன்னொரு சூப்பர் ஸ்டார். ரவீனா அவர்கள் ஜோடி ஆயுரடியில சூப்பர் ஸ்டார் அப்படின்னா குக்கு வித் கோமாளியில சூப்பர் ஸ்டார் வந்து பிரியங்கா அவர்கள். பிரியங்கா அவர்களுக்கு இல்லாத ரசிகர்கள் யாருமே இல்லை. உழைப்பால யாரு முன்னுக்கு வராங்களோ அவங்களுக்கு இன்னொரு ரசிகர்கள் இருப்பாங்க. இதுதான் நியதி, உலக வரலாறு, சரிங்களா? அது எந்த துறையா இருக்கட்டும், உழைப்பால முன்னுக்கு வர்றவங்களுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த குக்கு வித் கோமாளி பிரியங்கா தான் talk of the town highlight. So அப்போ பிரியங்கா வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு போட்டியா யாராவது வரணும் இல்லை. ஸோ நேற்று வந்து சில அப்டேட் ஒன்று வருது என்ன அப்படின்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸ்ல சுஜித்ரா அப்படின்னு ஒருத்தங்க நடிச்சிருப்பாங்கல்ல. ஆக்சுவலாக அவங்கள இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அவங்க வந்து ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படின்னு தான் தெரியும். பட் அவங்க வந்து ஒரு ஆக்ட்ரஸ். ஆரம்ப காலத்தில் 2000லேருந்து 2005 வரைக்கும் அவங்க வந்து படங்கள் நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து 2005 தான் முதலாவது சீரியல் என்னவோ பண்ணியிருந்தாங்க, பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதுலேருந்து அவங்க சீரியலுக்குள்ளே போனவங்க, தமிழ், தெலுங்கு, ஐ மீன் மலையாளம் அப்படின்னு நினைக்கிறேன், அப்படி கொடிகட்டி பிறந்தவங்க. ஸோ இப்போ வந்து இப்போ டாக் என்ன அப்படின்னா, குக்கு வித் கோமாளியில் Priyanka versus Suchitra. So winner and runner, ஒரு ரன்னர் அண்ட் வின்னர் அப்படின்ற மாதிரி மக்கள் இப்பயே முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ குக்கு வித் கோமாளியில் அனதர் பிக் பாஸ் போல தரமான ஒரு ஃபைட் ஒன்று இருக்கு. என்னதான் இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ, ஒரு ஃபன்னான ஷோ அப்படின்னாலும் அங்கே ஒரு போட்டின்னு இருந்ததுன்னா அங்கே ஒரு ப்ரைஸ் ஒன்று இருக்கும். அந்த ப்ரைஸ் அப்படின்னு இருக்கக்குள்ள அங்கே போட்டி இருக்கும். போட்டி இருக்கக்குள்ள நம்ம எல்லாம் ஒன்று அப்படின்னு அது விறுவிறுப்பு இல்லாமல் போயிடும். ஸோ கண்டிப்பாக பிரியங்கா வர்சஸ் சுஜித்ரா இந்த குக்கு வித் கோமாளியை வேற லெவலில் கொண்டு போவோம் அப்படி என்பது உலக மக்களோட பார்வை, என்னோட விருப்பம் அதுதான். ஸோ காத்திருப்போம், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பிரதீப் அண்ணா அவர்கள். ஸோ எத்தனை சீசன் பிக் பாஸ்ல வந்தாலும் பிரதீப் அண்ணன் என்ற பேரு அவருக்கு கமல்ஹாசன் பண்ணின அந்த துரோகம். ஸோ 130 கோடி வாங்குற ஒரு ஆள் வந்து இப்படியா ஜட்ஜ்மெண்ட் பண்றதுன்றத எந்த ஜென்ரேஷனுமே மக்கள் வந்து மறக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள உலக மக்கள் எல்லாருமே தங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு நீதி கிடைக்கணும், அந்த பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னா பிரதீப் அவர்களை மக்கள் இப்போ வரைக்கும் பார்த்து கொண்டிருக்காங்க. அவருடைய வளர்ச்சி, அவருடைய எழுச்சி அது வந்து சினிமாவில் இருக்கணும் அப்படி என்பதுதான் மக்களோட விருப்பம். ஸோ இப்போ பல ரூமர்ஸ் வந்து வருது சோசியல் மீடியாக்கள், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப் குரூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும். பிரதீப் அண்ணா அவர்கள் வந்து சோலோவா ஒரு படம் பண்ண போறாங்க. நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கவின் அண்ணா அண்ட் நெல்சன் அண்ணா அந்த படத்தில் கண்டிப்பாக பிரதீப் அவர்களுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று முந்த நாளெல்லாம் இப்போ அந்த வால் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட் நைட் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. ஸோ அப்படியான ஒரு சோலோ ஒரு படத்தில் கான்செப்டில் சோலோ கேரக்டரில் கதை நாயகனாக பிரதீப் அவர்கள் வந்து ஒரு படத்தில் நடிக்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஜனனி அவர்கள் இல்லை புதுமுகம் வந்து அவருக்கு வந்து ஒரு பேரா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வருது. பட் இதெல்லாமே ஒரு ரூமராக தான் வருது. பட் கண்டிப்பாக இந்த ரூமர் எல்லாம் கண்டிப்பாக ஒஃபிஷியல் அப்டேட்டோட வரணும் அப்படி என்பதுதான் உலக மக்களோட விருப்பம், என்னோட விருப்பம் இதுதான். ஸோ பிரதீப் அண்ணாவோட படங்களோட அப்டேட் மே மாசத்துல ரெண்டாவது வீக்லேருந்து வெளிவரும் அப்படின்ற மாதிரி தகவல். ஸோ அதை கொண்டாட உலக மக்களோட நம்மளும் வந்து காத்திருக்கோம். மறுக்க மறைக்க அழிக்க முடியாத உண்மை என்னன்னா, Bigg Boss season 7 டே 1ல இருந்து அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் பிரதீப் ஆண்டனி என்ற பேரு அவர்னால தான் பல பேர் வெற்றி பெற்றார்கள். டைட்டில் வின் பண்ண நபரே பிரதீப் என்ற பேரால தான் வின் பண்ணாங்க. ஸோ அந்த ஷோவோட நாயகனே பிரதீப் தான். அப்படி இருக்கக்குள்ள அந்த நாயகன் வெளி வாழ்க்கையில ஜெயிக்கணும் என்றதான் உலக மக்களோட விருப்பம். கூடிய சீக்கிரம் அது நடக்கும் அப்படி என்பதை நம்ம காத்திருக்கோம். சரிங்களா? ஓகே மக்களே, பார்த்தது எங்களுக்கு நன்றி. நன்றி.